ஓடிடுங்க, இந்த பக்கமே வராதீங்க, அறிவாலயத்திடம் எறிஞ்சு விழுந்த பிரசாந்த் கிஷோர். இந்திய நாட்டில் தேர்தல் வேலைகள் பார்ப்பதற்கென்று பல அமைப்பாளர்கள் செயல்பட்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக தேர்தலை நேரடியாக சந்தித்து அதன் மூலம் அனுபவங்களை கொண்டவர்கள். அப்படி அவர்களுக்கு தேர்தல் மூலம் அனுபவத்தில் கணித்து கூறப்படும் பல செய்திகளும் உண்மையாகவே நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. இப்படி பல தேர்தல் அனுபவங்களை கொண்ட ஒரு பிரபலமான தேர்தல் வியூக அமைப்பாளராக செயல்பட்டு வருபவர்தான் பிரசாந்த் கிஷோர். இவர் கடந்த முறை இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் தமிழகத்தில் திமுகவிற்கு சார்பாக தேர்தல் வியூகங்களை அமைத்து கொடுத்து திமுகவை அந்த தேர்தலில் வெற்றியடைய வைத்தார். இதில் மிக முக்கியமாக அவர் பயன்படுத்திய ஒரு சாதனம் என்றால் அனைவரும் பயன்படுத்தி வந்த மொபைல் போனில் திமுகவிற்கு ஏற்ற பிரச்சாரங்களை மேற்கொண்டது. மேலும் தொலைக்காட்சி மூலமாகவும் திமுகவிற்கு பிரச்சாரங்களை மேற்கொள்ள வீடியோக்கள் மற்றும் பாடல்கள் ஒளிபரப்பப்பட்டது. இதனையடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று திமுகவும் ஆட்சியை பிடித்தது. ஆனால் ஆட்சியை பிடித்ததற்கு பிறகிலிருந்து தொடர் சரிவையும் பின்னடைவுகளையும் திமுக சந்தித்து வருகிறது. தொடர்ச்சியாக மூத்த அமைச்சர்கள் மக்களை அவமதிக்கும் வகையில் பேசி வருவதும் அந்த மூத்த அமைச்சர்களின் பல ஊழல் வழக்குகளில் சிக்கி தற்போது வழக்குகளை சந்தித்தும் வருகின்றனர். இது மட்டுமின்றி அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையின் சோதனைகளும் தமிழகத்தில் அதிகமாக நடைபெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக திமுக அரசின் அமைச்சர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை மேற்கொள்ளும் சோதனை என்பது தடாலடியாக இருக்கிறது. இது மட்டுமின்றி வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்கள் ஒவ்வொருவரையும் அவர்களின் கோரிக்கைக்காக உரிமைக்காக போராட்டத்தில் ஈடுபட வைத்தது திமுக அரசு. இப்படி திமுக பல வகைகளில் சரிவை சந்தித்துக் கொண்டு வரும் நிலையில் அதற்கு நேர்மாறாக தமிழக பாஜக தன் பக்கம் தன் செல்வாக்கை உயர்த்தி கொண்டே வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் தமிழக பாஜகவின் மாநில தலைவராக Annamalai பொறுப்பேற்கப்பட்ட பிறகு பாஜகவின் செல்வாக்கு தமிழகத்தில் மேலோங்கி இருப்பதும் தமிழகம் முழுவதும் தற்போது பாஜக ஒரு அறியப்பட்ட கட்சியாகவும் மாறியிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடைபெறவுள்ள லோக்சபா தேர்தலில் தங்களுக்கு சாதகமாக வேலை பார்க்கும்படியும் தேர்தல் வியூகங்களை அமைக்கும்படியும் மீண்டும் திமுக பிரசாந்த் கிஷோரை அழைத்துள்ளது. ஆனால் பிரசாந்த் கிஷோர் தொடர்ச்சியாக திமுகவின் அழைப்பை ஏற்க காலம் தாழ்த்தி வந்த நிலையில் இந்த முறை தமிழகத்தில் திமுகவிற்கு சார்பாக வேலை பார்க்க இயலாது என்று தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து காங்கிரசிற்கு ஆதரவாக பிரசாந்த் கிஷோர் தேர்தலில் வேலை பார்க்க உள்ளார் என்ற ஒரு செய்தியும் வெளியானது. ஆனால் அதுவும் பிரசாந்த் கிஷோரால் நிராகரிக்கப்பட்டு விட்டதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தற்போது எதிர்க்கட்சிகள் அனைவரும் அதிரும் வகையிலான ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். அதாவது வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியே அமோக வெற்றி பெறும் என்றும் பிரதமராக மீண்டும் நரேந்திர மோடிதான் ஆட்சி பொறுப்பை ஏற்பார் என்றும் பிரசாந்த் கிஷோர் தன் கணிப்பில் கூறியிருப்பது மத்தியில் பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்தியா கூட்டணியின் தலையில் இடியை இறக்கியுள்ளது. அதோடு பிரசாந்த் கிஷோர் இப்படி கூறியதற்கு எதிர்க்கட்சிகள் அவர் மீது கோபமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அறிவாலயத்திற்கு நேராக சொல்லாமல் மறைமுகமாக பிரசாந்த் கிஷோர் தோல்வி உறுதி என கூறியுள்ளது முதல்வரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது.